நம்ம சேனலில் beetroot kichadi recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்சில் வந்து லக்ஷனாக்கு beetroot kichadi தான். ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பீட்ரூட்டை இந்த மாதிரி ஹாஃப் இல்லைன்னா ஒரு ஃபுல் பீட்ரூட்டை வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சீச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை அதை வந்து பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் இந்த மாதிரி கொஞ்சமாக கீ சேர்த்துக்கோங்க. கீ சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. அது கூட குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஆனியன் லைட்டாக வதங்கட்டும். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் கார்லிக் மட்டும் தட்டி போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாதி தக்காளி பழம் அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்திருக்கேன். குட்டியாக இருந்தனால ஃபுல்லாகவே சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. லைட்டாக வேகட்டும், அந்த பச்சை வாசனை வந்து போகட்டும் பீட்ரூட்டில் இருந்து. அதுக்காக தான் அந்த மாதிரி வதக்குறோம். இது மாதிரி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த கிச்சடி வந்து எயிட் ப்ளஸ் மந்த்ஸ் இருக்கிற பேபிஸ்க்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பேபிஸ்க்கு செய்யும் போது சால்ட் வந்து கம்மியாக போடணும். நீங்கள் வந்து சின்னதாக கூட சீச்சு சேர்த்துக்கலாம் பீட்ரூட்டை. நான் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தால் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, ஒரு கைப்பிடி அளவு பருப்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி மூங் தால், மைசூர் தால் ரெண்டுமே எடுத்திருக்கேன். அது கூட உடச்ச ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். அது வந்து தண்ணி கலந்து உள்ளே சேர்த்துருங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்க்கலை, நான் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தால் அண்ட் ரைஸ் மெஷர் பண்ண கப்லேயே நாலு இல்லை அஞ்சு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாறு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான beetroot kichadi ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கீயை நல்லா உருக்கிட்டு மேலே சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.